அனைவருக்கும் வணக்கம். அரசு மருத்துவமனை. வெள்ளை நிறத்தில் மின் விசிறி சுழண்டு கொண்டிருந்தது. படுக்கையில் காலில் கட்டுடன் மூர்த்தி படுத்திருந்தான். சவரம் செய்யாத முகம், கண்களில் கலையே இல்லை. கலைந்திருந்த தலை அவன் பல நாட்களாக இங்குதான் இருக்கிறான் என்பதை சொன்னது. கையில் பச்சை குத்திருந்தான். லட்சுமி என்ற பெயரை பார்த்தபடி ஏதேதோ யோசித்து கொண்டிருந்தவன் தன் காலை யாரோ தொட்டு பார்ப்பதை உணர்ந்து லேசாக திடுக்கிட்டு எழ, அருகில் இருந்த டாக்டர் அவன் காலை தொட்டு பார்த்தபடியே, வலிக்குதா மூர்த்தி என்று கேட்டார். கண்களிலிருந்த அழுகையை துடைத்தபடி ம் என்று சொன்னான். ஆமாம் என்பது போல தலையாட்டினான். பக்கத்திலிருந்த நர்ஸிடம் ஏதோ ஆங்கில பெயரை சொல்ல அவர் ஒரு சிரிஞ்சில் மருந்தை செலுத்தி கொடுத்தாள். சிரிஞ்சை அழுத்தி சிறிது மருந்து துளிகளை வெளியே பீச்சிவிட்டு பிறகு மூர்த்திக்கு ஊசி போட்டார். மூர்த்தியின் கையில் ஒரு பஞ்சு துண்டை கொடுத்து தேய்த்து கொள்ள சொல்லியபடி அங்கிருந்து நர்சுடன் வந்த டாக்டரை அந்த வார்டின் மூலையில் இருந்து பரமசிவன் பார்த்து கொண்டிருந்தார். அவரை கடந்து சென்ற டாக்டரிடம் பரமசிவன், இப்போ எப்படி டாக்டர் இருக்கு? ம் கொஞ்சம் பெட்டராக இருக்கு. எப்போ சார் அவருக்கு ஃபுல்லாக க்யூர் ஆகும்? ஒரு அஞ்சாறு நாள் ஆகும் என்று சொல்லிக்கொண்டே அவர் அறைக்கு செல்ல, எது அஞ்சாறு நாளா என்று அதிர்ச்சியாக பரமசிவன் கேட்க, உள்ளே சென்ற டாக்டர் உட்கார்ந்து கொண்டே, அதுக்கு ஏன் இவ்வளவு ஷாக் ஆகுறீங்க? அவரால் உங்கள் வேலை எதுவும் நிற்குதா என்ன என்று கேட்டார். பரமசிவன் ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சியுடன் பெருமூச்சும் விட்டார். ஐந்து நாட்களுக்கு பிறகு மூர்த்தியின் கட்டும் அவிழ்க்கப்பட்டது. மூர்த்தி எழுந்து நடக்கவும் ஆரம்பித்தான். முன்னும் பின்னுமாக இரண்டு முறை டாக்டர் நடக்கவும் சொன்னார். மூர்த்தியும் நடந்தான். நின்று கொண்டிருந்த பரமசிவத்திடம், he is all right, now you can take home என்று சொன்னார். உடனே பரமசிவமும் டாக்டரிடம், அவருடைய உடம்புக்கு வேறு எதுவும் பிரச்சனையே இல்லையே டாக்டர் என்று கேட்க, டாக்டரும் சலிப்புடன், இல்லை இல்லை, அவருக்கு வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் நார்மலாக தான் இருக்கார் என்று பதிலளித்தார். என்று பரமசிவத்திடம் சொல்லிவிட்டு நர்ஸை அழைத்து ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பண்ணிடுங்க என்று சொல்ல, நர்ஸும் சரி என்பதைப் போல தலையாட்டி விட்டு சென்றார். மூர்த்தி முன்னால் நடக்க அவனை தொடர்ந்து நடந்த பரமசிவன் தன் பாக்கெட்டிலிருந்த ஒரு காகிதத்தை எடுத்து பார்த்துவிட்டு கையில் வைத்தும் கொண்டார். தன் சீட்டில் வந்து உட்கார்ந்த டாக்டரிடம் சில காகிதங்களை நர்ஸும் வைக்க, அதை டாக்டர் பிரித்து பார்க்க அதனுடன் பரமசிவன் வைத்திருந்த அந்த காகிதமும் பின்பட்டு இருந்தது. அதை பார்த்த டாக்டர் வரவேற்பறையில் உட்கார்ந்திருந்த மூர்த்தியை பார்த்தார். மீண்டும் அந்த காகிதத்தை பார்க்க அதில் எழுதப்பட்டிருந்த வாசகங்கள் இதுதான். கொலை குற்றம் சாட்டப்பட்ட மூர்த்தி என்பவர் மீது எந்த ஒரு சந்தேகத்திற்கும் இடமின்றி குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் இபிகோ செக்ஷன் முன்னூற்றி இரண்டின் கீழ் பிரிவின் கீழ் குற்றவாளியை சாகும் வரை தூக்கிலிடும்படி இந்த மதிப்புக்குரிய நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது என்று எழுதப்பட்டு இறுதியில் பேனாவின் நிப்பும் உடைக்கப்பட்டிருந்தது. இதை பார்த்த டாக்டர் அதிர்ச்சியடைந்தார்.
இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோகளை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.